நின்று மறுநாள் காலையிலே அந்த வரிசையிலே நுழைகிற அந்த நிலை இருந்தது. ஆகையினாலே சிலர் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், இரவிலே தாங்கள் நிற்க முடியாது என்பதற்காக வேறு ஒருவரை கூலிக்கு நிற்க சொல்லுவார்கள். அப்படி இந்த இளைஞர் நின்றார் ஒருவருக்காக. அப்படி அவர் தினம் 2 ரூபாய் சம்பாதிப்பார். 2 ரூபாய்க்காக விடிய விடிய நிற்பார். ஆரம்பத்தில் நிற்கிற போது எதற்காக நிற்கிறோம், ஏன் நிற்கிறோம், என்னத்திற்காக என்ன காரியமாக நான் நிற்கிறோம், இதெல்லாம் எதுவுமே அவருக்கு தெரியாது. நிற்பார். காலையிலே ஒருவர் வருவார், 2 ரூபா கையில் கொடுத்துட்டு அந்த இடத்துல நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டு அவர் நின்று கொள்வார். இவ்வளவுதான் அவருக்கு தெரியும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக விசாரிக்கலானார். எதுக்கு இந்த கியூ, டிராவல்ஸ்னா என்ன, டிக்கெட்டுனா என்ன, விசானா என்ன, இதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொண்டார். தெரிந்து கொண்ட பிறகு அங்கிருந்து எழும்பூரில் இருந்த ஒரு டிராவல்ஸில் வேலையில் போய் சேர்ந்தார். அந்த டிராவல்ஸில் வேலையில் சேர்ந்தது தான் அவருக்கு இந்த டிராவல்ஸை பற்றிய இந்த எப்படி விசா வாங்கிறது, எப்படி டிக்கெட் வாங்கிறது, எப்படி அந்நிய நாட்டுக்கு சென்று வருகிறவர்களுக்கு நாம் சேவை செய்வது, இது எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டார். அந்த அரிச்சோடையே அங்கே தான் அவருக்கு தெரிந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக உருவானார். வந்த புதிதாக படுப்பதற்கு இடம் கிடையாது. பிளாட்பாரம் தான் அவருடைய படுக்கை. சென்னை மாநகரத்தில் பிளாட்பாரத்தில் படுத்திருந்தவர் அவர். கடைசியில் இந்த டிராவல்ஸில் சேர்ந்த பிறகு 50 ரூபாய்க்கு ஒரு ஸ்டோர் ரூமை பிடிச்சி சைதாப்பேட்டையில் அங்கே தங்கி வந்தார். அதன் பிறகு ஒரு 1986 மண்ணடியில், சென்னை மண்ணடியில் ஒரு சிறிய இடத்தை பிடித்து தானே சொந்தமாக ஒரு டிராவல்ஸ், ஒரு கடை மாதிரி வைத்தார். இந்த ஒரு நிறுவனத்தை வைத்தார். அதாவது சப் ஏஜென்ட்டா, பெரிய பெரிய ஏஜென்ட்டுகளுக்கு இவர் சப் ஏஜென்ட்டா ஒரு இடத்தை பிடித்தார். திருமணம் ஆயிற்று, பிள்ளைகள் உண்டு, 2 பிள்ளைகள். இவருடைய 19 வயதிலேயே தந்தை இறந்து போய்விட்டார். தாய் மட்டும் உண்டு. இப்பொழுது குடும்பத்தை கொண்டு வந்து விட்டார். சுமாராக ஓடிக்கொண்டிருக்கிறதே, இது போதும் என்று அவர் நினைக்கவில்லை. அந்த இளைஞர் சப் ஏஜென்டாக இருந்து கொண்டிருந்தவர் ஏஜென்டாக ஆவதற்கு என்னென்ன காரியங்கள் செய்ய வேண்டுமோ அத்தனையையும் முனைப்போடு செய்ய ஆரம்பித்தார், நம்பிக்கையோடு செய்ய ஆரம்பித்தார். எந்த அளவிற்கு வளர்ந்தார் தெரியுமா? இன்றைக்கு 175 நாடுகளிலே 90,000த்திற்கும் அதிகமான கிளைகளை வைத்துக் கொண்டிருக்கிற வெஸ்டர்ன் யூனியன் அந்த ஸ்தாபனத்தினுடைய அங்கீகரிக்கப்பட்ட முகவராக இன்று அவர் திகழ்கிறார். அது மட்டுமல்ல, IATA உள்பட பல நாடுகளினுடைய அங்கீகரிக்கப்பட்ட முகவராக அவருடைய டிராவல்ஸ் நிறுவனம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அவர் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். நிறைய பேர் இன்றைக்கு அவருடைய நிறுவனத்திலே பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய வளர்ச்சி. யாருக்கு வேலை தருகிறார் தெரியுமா? ஆங்கிலம் அவ்வளவாக எளிதிலே பேச வராது தவித்துக் கொண்டிருக்கிறார்களே, பட்டம் மட்டும் பெற்று திகழ்கிறார்களே தென்புலத்து இளைஞர்கள், அவர்களுக்கு வேலை தருகிறார். மாற்று திறனாளிகளுக்கு வேலை தருகிறார் தன் நிறுவனத்தில். எண்ணி பாருங்கள், அதிகம் படிக்காதவர், இவருக்கும் அவ்வளவாக ஆங்கிலம் பேசவும் தெரியாது, எழுதவும் தெரியாது, அப்படி இருந்தவர். ஆனால் தன்னுடைய உழைப்பினாலே, தன்னுடைய நான் நயத்தை கொண்டு இன்றைக்கு உலகம் முழுவதும் எந்த நாட்டிற்கு வேண்டுமானாலும் இலவசமாகவே பயணம் செய்து வரக்கூடிய அளவிற்கு முன்னேறி இருக்கிறார் அவர். யார் தெரியுமா? மதுரா டிராவல்ஸ் என்கிற நிறுவனத்துடைய அதிபர் VKT Balan என்பவர். VKT Balan அந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறார். தன்னுடைய நிறுவனத்திலே இன்றைக்கு நிறைய பேர்களுக்கு வேலை வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்து தனக்கு அவர் பல சப் ஏஜென்ட்களை இப்பொழுது வைத்திருக்கிறார். உலகிலே அவர் கால் வைக்காத நாடே இல்லை என்கிற அளவுக்கு எல்லா நாடுகளுக்கும் சென்று வந்திருக்கிறார். மாற்றுத்திறனாளிகளுக்கு முதல் மரியாதை தந்து வேலை வாய்ப்பினை தருகிறார். அப்படி உயர்ந்திருக்கிறார். அவரிடத்திலே கேட்டார்கள், உங்களுடைய இந்த உயர்வுக்கு காரணம் என்ன? என்னுடைய நாணயம்தான் என்றார். எவரிடத்திலையும் எந்த ஒரு நிலையிலையும் நான் சொல்லிய சொல்லை வாக்கை காப்பாற்ற தவறியதே இல்லை. இன்னும் சொல்ல போனால் எந்த அளவுக்கு சிறப்போடு இருக்கிறது எங்களுடைய நிறுவனம் என்று சொன்னால், அவர் சொல்லுகிறார், மற்ற நிறுவனங்களிலெல்லாம் நீங்க டிக்கெட்டை கேன்சல் பண்ணா மாதக்கணக்கிலே ஆகும். ஆனால் எங்கள் நிறுவனத்தில் டிக்கெட்டை கேன்சல் பண்ணா அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள்ளாக உங்களுடைய வங்கி கணக்கிலே அந்த தொகை வந்து சேரும்.
அந்த அளவுக்கு நான் இந்த அளவுக்கு வளர்ந்தது என்னுடைய நேர்மையினால், என்னுடைய நாணயத்தினால் என்று சொல்கிறார். ஆகவே என் அருமை இளைஞர்களே, நாணயம்தான், நேர்மைதான் நிலையான உயர்வை தரவல்லது. இதை புரிந்து நடப்பீர்களே ஆனால் என் அருமை இளைய குலமே, இந்த உலகமே உங்கள் கையில்தான்.
என்ன நேயர்களே, இன்றைய தேன்கூடு நிகழ்ச்சியில் இடம்பெற்ற எல்லா பகுதிகளுமே உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் நான்